எல்லா சத்தமும் கேட்கறது. 3 ஆண்டும் சிறப்பாக என்ன பண்ணாங்க? சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணாங்க. சிவபெருமான் அவன் எவ்வளவு நாள் தவம் இருந்தான் தெரியுமா? அவனுக்கு ஒரே ஒரு கஷ்டம் வேற என்னன்னா,
கோபப்படாங்க, கோபப்படாங்க, கோபப்படாங்க.
வண்ண மலர்களால் அலங்கரித்து இதோ தேரில் நிற்கிறார். இன்னும் சற்று நேரத்துல சுவாமி திரும்பி நமக்கு காட்சி கொடுக்க போகிறார். முருகர் நம்மெல்லாம் வரவேற்கலாமா? முருகர் போருக்கு போகும்போது அவர் கூட 33 மந்திரம் சொல்லித் தரவா? நான் சொல்ற மந்திரத்தை சொன்னா நீங்க எல்லாம் இப்ப தேவசேனையா மாறிடலாம். சொல்றீங்களா? இருக்கான் போலயே. வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா. நான் வேல் வேல் முருகா சொன்னா நீங்க என்ன சொல்லணும்? வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா.
சரி வரேன்.
எல்லாரும் சேர்ந்துதான் இங்க வருவோம். அதனால இந்த பக்கம் நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தள்ளி பின்னாடி போய் என்னெல்லாம் இருக்கிற சொல்லி
போட்டோம் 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 போட்டோம்.
காட்சி கொடுத்தார். சாமி சம்ஹாரம் கேட்டாங்க. சாமி சம்ஹாரம் கிடையாது, என்ன தவிர வேற யாராலும் சம்ஹாரம் அவதாரம் எடுத்து இந்த சூரன் சம்ஹாரம் பண்ணுவார். முருகபெருமான் அந்நேரம் வேல் தாங்கி அருமையாக மின்னும் ஒளி சப்பரத்துல வண்ண மலர்களால் அலங்கரித்து இதோ தேரில் நிற்கிறார். இன்னும் சற்று நேரத்துல சுவாமி திரும்பி நமக்கு காட்சி கொடுக்க போகிறார். முருகர் நம்ம எல்லாம் வரவேற்கலாமா? முருகர் போருக்கு போகும்போது அவர் கூட 33 கோடி தேவர்கள் போனாங்கன்னா இன்னைக்கு நம்ம எல்லாரும் தேவசேனையா மாறலாமா? அதுக்கு நான் ஒரு மந்திரம் சொல்லித் தரவா? நான் சொல்ற மந்திரத்தை சொன்னா நீங்க எல்லாம் இப்ப தேவசேனையா மாறிடலாம். சொல்றீங்களா? மந்திரம் என்ன தெரியுமா? வேல் வேல் முருகா. நான் வேல் வேல் முருகா சொன்னா நீங்க என்ன சொல்லணும்? வேல் வேல் முருகா, வேல் வேல் வெற்றி வேல் முருகா, சூரசம்ஹார மூர்த்திக்கு, ஜெயந்திநாத சுவாமிக்கு, சண்முகநாத சக்கரவர்த்தி, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஞான ரெண்டு பக்கமும் வழிவிட்டு நின்னுங்க. சுவாமி வந்து கொண்டிருக்கிறார். அன்னை பாகம்பிரியாளிடம் இதோ போர்க்களத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். ரெண்டு பக்கமும் வழிவிட்டு நில்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, முருகனுக்கு வேல் வேல் முருகன், வேல் வேல் முருகன், வேல் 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 முருகன். பக்கம் சாமி நிக்கிற இடத்துல இருக்கிற அடியார்கள்லாம் தயவு செஞ்சு இந்த பக்கம் அந்த பக்கம் நவுண்டுங்க. சாமி இடம் விட்டு நில்லுங்க. கொஞ்சம் நவுண்டு போங்க. சாமி வருது. இந்த பக்கம் எல்லாம் நவுண்டு போங்க. கொஞ்சம் அந்த பக்கம் நிக்கிறவங்க கொஞ்சம் நவுண்டு போங்கப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு. சாமி இங்கதான் திரும்பும்பா. சாமி இங்கதான் திரும்பும். இந்த பக்கம் நிக்கிறவங்க தயவு செஞ்சு நவுண்டு போங்க. சாமி இங்கதான் திரும்பும். இந்த பக்கம் நிக்கிறவங்க அந்த பேரிகார்டை கொஞ்சம் தள்ளி போட்டு பின்னாடி வரைக்கும் போய் நில்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேலுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இதுதான்ப்பா கணக்கு. இதே மாதிரிதான் சூரன் சுத்தம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் நவுண்டு நின்றுக்கோங்க. தயவு செஞ்சு யாரு மேலேயும் எதுவும் இடிச்சிடாத அளவுக்கு நில்லுங்க.
மேல இடி போட்டுரும். யார் மேலேயும் வருது.
கொஞ்சம் முருகனுக்கு இதோ சூரப்பன் போர்க்களத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. அருமை அருமை அருமை. சொன்னதும் எல்லா பக்தர்களும் நல்லா வழிவிட்டு நின்னீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஞானவேல் பகைவர்களை எல்லாம் பகை தீர்க்கும் அந்த வீர வடிவேலை ஏந்தி போர்க்களத்திலே அருள் காட்சி தந்து கொண்டிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா, வெற்றி வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல். எம்பெருமான் முருகபெருமான் தேவசேனைகள் சூழ வெற்றிவேல் ஏந்தி சென்று கொண்டிருக்கிறார். முருகபெருமான் போகிறார். அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியே எல்லாரும் இந்த இடத்தை இமேஜின் பண்ணி பாருங்க. முருகபெருமான் இப்பதான் திருச்செந்தூர்ல நிற்கிறார். திருச்செந்தூர்ல இருக்க முருகபெருமான் சூரபத்மனோட போராட போனோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி கிரௌஞ்சா அப்படிங்கிற ஒரு பெரிய மலை, ஒரு மாய மலை. அந்த மாய மலை இந்த சூரனை வெற்றிவேல் முருகா, வேல் வேல் வெற்றிவேல் முருகா, வேல் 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 வெற்றிவேல் முருகா. தாரகாசுரன் தார வீரபாகுதேவர். வீரபாகுதேவர் யாராலேயும் முடியாது. அவனுடைய மாயையில சிக்கிக் கொண்டார்கள் தேவ சேனைகள் எல்லாரும். அவங்களை காப்பாத்துதான் இந்த வெற்றி வடிவேல் பெருமான் இந்த போர்க்களத்துல காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார். அற்புதமான அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் முருகபெருமான் அமைதி தந்த சக்தி வடி வேலை, வெற்றி வடி வேலை திருக்கையில ஏந்தி எழிலாக அருளாக அற்புதமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த அற்புதமான காட்சியை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல். பின்னாடி போங்கப்பா, அப்புறம் சுத்தப்போது தெப்பக்குளம் லைன்ல நிக்கிறவங்க இந்த பக்கம் அடி கொஞ்சம் முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. இந்த தெப்பக்குளம் தெருவில் நிக்கிறவங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க. அப்புறம் சுத்தப்போது. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா. ரெண்டாவது விரகசூரன் சுத்தியாச்சு. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. பாரம்பரிய முருகபெருமான் வேலை ஏந்திட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் சேந்திநாத சுவாமிக்கு, சூரசம்ஹார நாயகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருமந்திர நகர் முருகனுக்கு.
முக்கட்பரமற்று சுருதியில் முற்பட்டது கற்பித்து.
பத்து தலை ரத்த கணைதொடு ஒற்றை கிரி பச்சை பொழுதொரு வட்டம் பச்சை பொழுதொரு வட்டம் பல வட்டத்தை புயல் தகுபொருள் பற்ற தொழிலத்தி தருவது ஒரு நாளே. கழுதாட தித்தித்தையில் ஒற்ற பரிகுண நிச்சப்பதம் வைத்து கழிரவி கொட்டன வித்த கழுவு கழுதாட திக்குப்பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரம் திக்குப்பரியட்ட பைரவ தொக்கு திகடனையன மோத கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை கொக்கு பிடியன முதுகோதை கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை கொக்கு பிடியன முதுகோ கொத்தனப்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து பட ஒத்து படபட பெருமானே பெருமானே.
இப்பதான் பார்க்க போறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. இதோ வரான இந்த சூரன், இந்த சூரபத்மனுடைய இரண்டாவது தம்பி பேரு சிங்கமுகாசூரன். சாதாரண சூரன் இல்ல. ஆறுமுக கடவுள் வெற்றி வேலை ஏந்தி போருக்கு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றிவேல் இரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. இப்பந்தான் நம்ம எல்லாரும் திருச்செந்தூர்ல நிக்கிறோம். கிரவஞ்ச மலையை ரெண்டா பிளந்ததுக்கு அப்புறம் சுவாமி சூர இருந்த கடல், அந்த கடல் தீவுக்கு பேரு வீரமகேந்திரபட்டினம். அந்த இடத்துக்கு போற திருச்செந்தூர் கடல்ல இருந்து சுவாமி வானத்துக்கு போய் அந்த சூரனை சம்ஹாரம் பண்ண போற. சக்கரத்தை போட்டார். 1000 தலை ஒரு தலையா மாறுச்சு, 2000 கை. வெற்றிவேல் முருகன் இதோ சிங்கமுகனை எதிர்த்து போரிலே சென்று கொண்டிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா. சூரன் அவன் கண்மத்தை அளித்த குகன், குமரன், கந்தன், கடம்பன், இடும்பனை அளித்த இனியவேல் முருகபெருமான் மீண்டும் சூரசம்ஹார மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் நிறைய பேர் சேர்ந்துட்டீங்க.
கொஞ்சம் வெளியே.
வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. சிங்கமுகாசுரன் முருகபெருமானை எதிர்த்து வந்து கொண்டிருக்கிறார். சூரன் முருகன பெருமானை சூழ. வேல் வேல் முருகா. சிங்கமுகாசுரன் மீண்டும் தன்னுடைய இடத்தை வெற்றிவேல் முருகா முருகா. இதோ சிங்கமுகாசுரனை எதிர்த்து ஆறுமுக கடவுள் சிங்கார வேலன் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம். இதோ திரு கையிலே ஏந்தி நின்று கொண்டிருக்கிறார். வெற்றிவேல், வீரவேல், பகை தீர்க்க வந்த சக்திவேல் இதோ போர்க்களத்திலே கம்பீரமாக அருட்காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆறுமுக பெருமான், சண்முக பெருமான், ஜெயந்திநாத சுவாமியாக இதோ அந்த சிங்கார வேலை சுவாமி திருக்கையிலே எந்த இருக்கிறார். இதோ சிங்கமுகாசுரன் முருகபெருமானை சுற்றுகிறார். தலை சுற்ற தான் சுற்ற சிங்கமுகன் சுற்றி வருகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு. இதோ அழியெடுக்கிறான் சிங்கமுகாசுரன். சிங்கமுகாசுரனின் கண்மத்தை அழிக்க ஞானமே வடிவான வெற்றி வேலை முருகபெருமான் திருக்கையிலே ஏந்தி அற்புதமாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா. இதோ சிங்கமுகனை சம்ஹாரம் பண்ணுவதற்காக சுவாமி வேலை திருக்கையில ஏந்துகிறார். இந்த பக்கம் எல்லாம் நவந்துவாங்க. சுவாமி சூரன் சம்ஹாரம் பண்ண போகிறார். இதோ சிங்கமுகனை 3 முறை சுத்தின இந்த சிங்கமுகாசூரனை சுவாமி சம்ஹாரம் பண்ண போறார். இந்த பக்கம் இருக்கவங்க கொஞ்சம் ரவுண்ட் இருந்துக்கோங்க. இதோ சிங்கமுகனை சம்ஹாரம் செய்ய ஆறுமுக பெருமான் சண்முக பெருமான் திருக்கை வேலை ஏந்தி விட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சூரசம்ஹார நாயகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அழிந்தான் சிங்கமுகாசுரன். கண்மத்தை அழித்து ஞானத்தை கொடுத்து வெற்றி வேலோடு அருள் காட்டி வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. நம்ம தான் சேனை எல்லாம் சேனையா மாறலாமா? வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. இதோ சூரபத்மன் முருகபெருமானோட போரிடுவதற்காக வந்தா அவன்கிட்ட எவ்வளவு சேனை இருந்தது? 1 லட்சம் அக்ரோணி சேனை. அத்தனை சேனையும் முருகபெருமான் ஒரே ஒரு அஸ்திரத்தை போட்டார். அந்த ஒரே ஒரு அஸ்திரத்துல அத்தனை சேனையும் அழிஞ்சு போச்சு. முருகப்போ சூரபத்மன் என்ன பண்ணு தெரியாம உயிர் வரும். திருப்பி ஒரு அஸ்திரத்தை போட்டார். முதல்ல தேரை சுக்குநூறா உடைக்கினார், அப்புறம் மலையை சுக்குநூறா உடைச்சார், அப்புறம் சேனையை சுக்குநூறா உடைச்சார். இப்ப அம்மாவை பார்த்தா அம்மா வழி சொல்ல வழி இல்லைன்ட்டா. திருப்பி முருகனை பார்த்தா சூரபத்மன், முருகா உன்னால தேரை அழிக்க முடியும், மலையை அழிக்க முடியும், என் சேனையை அழிக்க முடியும், என்னுடைய வீரத்தையும் என்னுடைய முருகபெருமான் வர்ணாஸ்திரத்தை போட்டால் அந்த முருகபெருமானுடைய மலையில அக்னி எல்லாம் மறைஞ்சு போச்சு. முருகனை அனுப்புற அப்படின்னு சூரன் சூர காத்தா மாறி நின்னா. இப்ப அடிக்கிற காத்து இந்த மாதிரி காத்து தான் எந்திக்கிறான். நமக்கெல்லாம் டக்குன்னு முட்டி எட்டுதா? எட்டாது, உண்மையிலுமே எட்டாது. ஏன் தெரியுமா? அனைத்தும் உணரும் வகை தானே. அவன் ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் இதாண்டா உண்மைன்னு சொல்ற வரைக்கும் நம்ம அறிவான வெளிகளில் அருளும் வேலும் வேலுல படையின் சீரும் அழகிய கரம் ஈவாரும் அணி மணி தண்டையார்க்கும் செழு மலர் பயம் கண்டான்.
அந்த கந்தபுராணம் எழுதின ஆசிரியர் சொல்லுவாரு, இந்த பாவி சூரன் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா ஆறுமுக பெருமானோட விஸ்வரூப காட்சியை பார்த்திருப்பான். இது ஏன் இவனை கிடைச்சது தெரியுமா? அன்னைக்கு சிவபெருமான் நோக்கி தவம் இருந்தானே, அந்த தவத்துக்கு பலன் அன்னைக்கு கிடைக்கலையா, இன்னைக்கு கிடைச்சது. முருகபெருமான விஸ்வரூப காட்சி கொடுத்தார். அழிவில்லாத கடவுள் இவன், அழிவில்லாத கடவுள். சிவபெருமானுக்கு 5 முகம், இவனுக்கு 6 முகம். எனக்கு ஒரு வரம் தருவியான்னு கேட்டான். என்ன கேட்டான்? முருகா எனக்கு ஒரு வரம் தருவியான்னு கேட்டான். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாம் வரம் பெற்ற சூரன் வந்து கொண்டிருக்கிறான். கொஞ்சம் வழிவிட்டு நில்லுங்கப்பா, ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் அந்த பக்கம் வழி விட்டு நில்லுங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் இங்க நிக்கிறவங்க வழி விடுங்க, இந்த இங்கே வழி விடுங்க. முருகன் சம்மாரம் பண்ண வேல் என்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருவண்ணாமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அழிந்த சூரபத்மன், சூரபத்மனுடைய ஆணவத்தை அழித்து சூரபத்மனை சம்மாரம் செய்து திருக்கை வேல், வெற்றி வேல் இவ்வளவு நேரம் வீசினது. இவ்வளவு நேரம் முருகனை பார்த்து ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா அவன் கண்டிப்பா கொடுத்துருக்க மாட்டான். ஏன்னா அவன் சூரசம்ஹார உக்கத்துல இருந்தான். இப்போ சூரன் என்ன கேட்டாலும் அவன் கொடுப்பான். அதனால எல்லாரும் முந்தி அடிச்சு முன்னாடி வராம பொறுமையா நின்று சுவாமி தீபாரணையை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்வோம். இப்ப மாமரமா வந்தான் இந்த சூரபத்மன். இவனை வேளாத சுவாமி ரெண்டா சூரன் கிட்ட வர என்ன நீ என்ன போருக்கு வந்த சூரனுக்கு கேட்டதை கேட்டபடி கொடுத்தா அந்த முருகன் பெருமான வழங்குற உங்க எல்லாருக்கும் அவன் என்னெல்லாம் கொடுப்பான்னு எவ்வளவு பட்டியலிட்டாலும் அது போதாது. அவன் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். இதோ அருண் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க, முருக பக்தர்களுக்கெல்லாம் பக்தியோட ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். நாதனாக அருள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த அற்புதமான காட்சியை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் நிக்கிற இடத்துல அப்படியே நின்று இந்த தீபாராதனை இப்ப நைவேத்தியம் நடந்து கொண்டிருக்கிறது. சுவாமிக்கு குளிர்ச்சியான பானகரம், நமக்கெல்லாம் சாமி அந்த குளிர்ச்சி அப்படி குளிர் காற்றா கொடுத்து கொண்டு அருள் காட்சி வழங்கி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நிறைவான தீபாராதனை நடைபெற இருக்கிறது. அந்த தீபாராதனையை நிக்கிற இடத்துல இருந்தே எல்லாரும் பார்த்து வீட்டுக்கு போகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல், வெற்றி வேல் முருகா.
வெற்றிவேல் முருகா. இதோ சூரனை வென்ற சுப்பிரமணிய சுவாமிக்கு தீபாராதனை. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஜெயந்திநாத சுவாமிக்கு, ஜெயந்திநாத சுவாமிக்கு, ஜெயந்திநாத சுவாமிக்கு, சூரசங்கார நாயகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அரோகரா கோஷம் விண்ணை பிளக்க ஆர்வ வருவார் சூரனை சம்மாரம் செய்து அருள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த அற்புதமான காட்சியை பார்த்த எல்லோருக்கும் சாமியினுடைய இந்த எப்படி இந்த இடமெல்லாம் முருகருமானுடைய திருவருள். வெற்றிவேல் முருகா. தேவசேனைக்கெல்லாம் பவர். வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா. எடுத்து வரலாம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. கிளம்பி விட்டான் சூரபத்மன் பத்மாசூரன். இன்னைக்கு சஷ்டியில ஆறாவது நாள், முருகர் போர்ல ஏழாவது நாள். முருகர் போரோட ஏழாவது நாள்ல தான் சூரபத்மன் போருக்கு வந்தான். அந்த சூரன் சூரபத்மன் முருகனை எதிர்த்து போருக்கு வந்து கொண்டிருக்கிறார். முதல்ல வந்தா முருகன் இன்று போய் நாளை வாழ்த்து அழைச்சிட்டார், மீண்டும் வந்து கொண்டிருக்கிறார். அதுதான் சூரனுக்கும் வீரனுக்கும் அழகு. விட்டு கொடுக்க மாட்டான் சூரன். எதிர்த்து நோக்கி இதோ சூரன் சூறை காற்றாக மாயமரமாக வந்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் தவம் செய்த சூரன், சோறுமானிடம் வரம் பெற்ற சூரன் வந்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் வழிவிட்டு நில்லுங்கப்பா, ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் அந்த பக்கம் வழிவிட்டு நில்லுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் இங்க நிக்க மரமாக நிற்கிற சூரனை முருகன் சம்மானம் பண்ண வேலை ஏந்திட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அழிந்தான் சூரபத்மன். சூரபத்மனுடைய ஆணவத்தை அழித்து சூரபத்மனை சம்ஹாரம் செய்து திருக்கை வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஜெயந்திநாத சுவாமிக்கு, ஜெயந்திநாத சுவாமிக்கு, ஜெயந்திநாத சுவாமிக்கு, சூரசம்ஹார நாயகனுக்கு, சூரசம்ஹார நாயகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அரோகரா கோஷம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.